Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டத்தில் இதுவரை நாற்பத்தி நான்கு லட்சம் மனித வேலை நாள்களாக இருந்த நூறு நாள் வேலை திட்டப் பணியை பதினான்கு லட்சம் மனித வேலை நாள்களாக மத்திய அரசு குறைத்துள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது என்று எம்பி ஆர் சுதா தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் ஆர் சுதா எம்பி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அனைத்து துறை திட்ட செயலாக்கங்கள் குறித்த விவரங்களை துறை அலுவலர்களிடம் கேட்டறிந்து ஆய்வு நடத்திய எம்பி சுதா பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், விவசாயத்தை பிரதானமாக கொண்ட மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஏராளமான மக்கள் நூறு நாள் வேலை திட்டத்தை சார்ந்துள்ளனர். இந்த நிலையில் இதுவரை நாற்பத்தி நான்கு லட்சம் மனித வேலை நாள்களாக இருந்த நூறு நாள் வேலை திட்ட பணியை பதினான்கு லட்சம் மனித வேலை நாள்களாக குறைப்பதற்கு மத்திய அரசு திட்டமிட்டு அறிக்கை வழங்கியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை குறைத்துவிட்ட மத்திய அரசு தற்போது ஆள் குறைப்பும் செய்துள்ளது. இதனால் நூறு நாள் வேலையை நம்பியுள்ள பல்லாயிரக்கணக்கான குடும்பத்தினரின் பொருளாதார நிலை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மக்களவையில் குரல் எழுப்ப வேண்டும் என மக்கள் பிரதிநிதிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். நீட் தேர்வுக்கு அடுத்த ஆண்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் சென்டர் அமைக்க கோரிக்கை விடுத்தனர். விவசாயிகளுக்கு தரப்பட்டு வரும் பயிர் காப்பீட்டு குறித்து மக்களவையில் விவாதிக்க உள்ளோம். நமது நாடு இக்கட்டான சூழலில் உள்ள நிலையில் இந்திய ராணுவம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், எம்எல்ஏக்கள் ராஜ்குமார், நிவேதா முருகன், பன்னீர்செல்வம் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.